ரீசெண்டாக நடிகர் தனுஷ் இயக்கி நடிச்சிருந்த ராயன் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட தனுஷ் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் தன்னோட ஆசான் மற்றும் குரு என தன்னோட அண்ணனை குறிப்பிட்டு பேசின தனுஷ் அவரோட இயக்கத்தில் தான் அடி உதை திட்டு என பல டார்ச்சல்களை அனுபவிச்சதா சொல்லியிருக்காரு. அது எல்லாத்துக்கும் பழிவாங்கும் வகையில் இப்போ தன்னோட இயக்கத்தில் நடித்த செல்வராகவனை ஒரே சீனுக்கு பல டேக் எடுத்து பழி வாங்கிட்டதாகவும் பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசின தனுஷ், நான் யாருன்னு எனக்கு தெரியும், என்னோட பெற்றோர்கள், பிள்ளைகள், முக்கியமாக என்னோட ரசிகர்களுக்கு தெரியும்னு சொன்ன தனுஷ், என்னை வெறுக்கிறவங்களுக்கு சீக்கிரமாவே நான் யாருங்கிறத காலம் புரிய வைக்கும்னு பேசியிருக்காரு. அதே போல இந்த நிகழ்ச்சியில பேசின செல்வராகவன், தனுஷை நான் செதுக்கல, ஒரே ஒரு கள்ளத்தான் வச்சேன், ஆனா அவர் தன்னைத்தானே செதுக்கிட்டாருன்னு பேசியிருந்தாரு. இந்த வீடியோஸ் தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ராயன் படத்தை தொடர்ந்து நடிகர் தனுஷ் குபேரா படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இந்த மாசத்தோட முடிவடைய இருக்கிற நிலையில படம் இந்த ஆண்டு இறுதியில ரிலீஸ் ஆகும்னு தகவல் வெளியாகியிருக்கு. ரீசெண்டா இந்த படத்துல தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா ஆகியோரோட இன்ட்ரோடக்ஷன் வீடியோ வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.